Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் Social medias சமூக வலைத்தளங்கள் தொடர்பான இன்ட்ரெஸ்டிங்கான பொதறிவு வினாக்கள் பத்து வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு ஐந்து வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் இறுதியில் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய முதலாவது வினா, கூகுளின் தற்போதைய தலைமை நிர்வாக அதிகாரி யார்? A Satya Nadella, B Tim Cook, C Elon Musk, D Sundar Pichai. சரியான விடை டி சுந்தர் பிச்சை. வினா இரண்டு, ஃபேஸ்புக் நிறுவனம் தனது பெயரை எந்த ஆண்டின் இறுதியில் மெட்டா என மாற்றியது? ஏ இரண்டாயிரத்தி பத்தொன்பது, பி இரண்டாயிரத்தி இருபது, சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, டி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. சரியான விடை சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. வினா மூன்று, மைக்ரோ பிளாக்கிங் தளத்திற்கு சிறந்த உதாரணம் எது? ஏ இன்ஸ்டாகிராம், பி எக்ஸ் தளம், சி யூடியூப், டி லிங்க்டின். சரியான விடை பி எக்ஸ் தளம். வினா நான்கு, புகைப்படங்கள் மற்றும் குறுகிய வீடியோக்களை பகிர்வதில் முதன்மையாக உள்ள சமூக ஊடகத்தளம் எது? ஏ லிங்க்டின், பி எக்ஸ் தளம், சி இன்ஸ்டாகிராம், டி ரெடிட். சரியான விடை சி இன்ஸ்டாகிராம். வினா ஐந்து, ஃபேஸ்புக் எந்த ஆண்டில் கல்லூரி மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது? ஏ இரண்டாயிரத்தி ஆறு, பி இரண்டாயிரம், சி இரண்டாயிரத்தி இரண்டு, டி இரண்டாயிரத்தி நான்கு.
சரியான விடை டி இரண்டாயிரத்தி நான்கு. வினா ஆறு. யூடியூப் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஏ இரண்டாயிரத்தி ஏழு, பி இரண்டாயிரத்தி ஒன்பது, சி இரண்டாயிரத்தி ஐந்து, டி இரண்டாயிரத்தி மூன்று. சரியான விடை சி இரண்டாயிரத்தி ஐந்து. வினா ஏழு. இந்திய அரசு சமூக ஊடகங்களில் ஊடகங்களில் சைபர் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த எந்த மாதத்தை குறிக்கிறது? A March, B October, C January, D July. சரியான விடை பி அக்டோபர். வினா எட்டு. முதல் சமூக வலைப்பின்னல் தளங்களில் ஒன்றாக கருதப்படுவது எது? A Facebook, B Six Degrees, C MySpace, D LinkedIn. சரியான விடை பி சிக்ஸ் டிகிரீஸ். வினா ஒன்பது. இந்தியாவில் சைபர் குற்றங்கள் குறித்து புகாரளிக்கும் போது பயன்படுத்தப்படும் தேசிய அவசர உதவி எண் என்ன? ஏ நூறு, பி நூற்றி எட்டு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, டி ஆயிரத்தி தொள்ள தொண்ணூற்றி எட்டு. சரியான விடை சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இன்றைய பத்தாவது மற்றும் இறுதி வினா. வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஏ இரண்டாயிரத்தி ஆறு, பி இரண்டாயிரத்தி ஒன்பது, சி இரண்டாயிரத்தி பதினொன்று, டி இரண்டாயிரத்தி பதினான்கு. சரியான விடை பி இரண்டாயிரத்தி ஒன்பது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பயனுடைய வீடியோக்களை தொடர்ந்து அடுத்தடுத்ததாக பார்ப்போம். Thank you.